அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிருங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வேலை வாய்ப்பை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நிச்சயம் ஒரு அரசு வேலை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருந்தோம். அதை நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நேர்காணல் வந்து நடக்குது. சரிங்களா? தலைமைச் செயலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வளர்ச்சித்துறையிலேருந்து உங்களுக்கு கால் லெட்டர் வந்து இப்போ உங்களுக்கு வந்திருக்கும். சரிங்களா? அதை செக் பண்ணிக்கோங்க. வீட்டுக்கு தபால் மூலமாக உங்களுக்கு தமிழ் வளர்ச்சி துறையிலேருந்து தலைமைச் செயலகத்திலேருந்து கால் லெட்டர் அனுப்பியிருக்காங்க. பணியாளர் அமைப்பு செய்தி மக்கள் தொடர்புத்துறை காலியாக உள்ள வாகன ஓட்டுநர் பணியிடங்களை நிரப்புதல் நேர்முகத்திற்கு அழைப்பு அழைத்தல் தொடர்பாக பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி வந்து அலுவலக உதவியாளருக்கு வந்து மதுரையில் வந்து நேர்காணல் வந்து நடைபெற்றது. இப்போ வந்து இந்த பார்த்தீங்கன்னா இது வந்து எதுக்குள்ளது அப்படின்னா உங்களுக்கு வந்து வாகன ஓட்டுநர் பணிகளுக்கான நேர்முக தேர்வு ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று காலை பதினோரு மணி அளவில் சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடைபெறவுள்ளது. மேற்குறித்த நேர்முக தேர்விற்கு தங்களின் கல்வி தகுதிக்கான சான்றிதழ், வாகன ஓட்டுநர் உரிமம், ஜாதி சான்றிதழ், வாகன ஓட்டுநர் பணியிடத்துக்கான ஐந்து ஆண்டுகள் குறையாத முன் அனுபவ சான்றிதழ், வேலைவாய்ப்பு அலுவலக பதிவு அட்டை, முகவரி சான்று ஆகியவற்றின் அசல் ஆவணங்கள் மற்றும் சுய கையொப்பமிட்ட நகலுடன் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்னு சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வுக்கு உரிய நாளில் உரிய நேரத்தில் கலந்து கொள்ள தவறினால் பின்னர் அது குறித்து பெறப்படும் முறையீடு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் கால் லெட்டர் வந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனல் வந்து ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.